Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே பள்ளிக்கு செல்வதற்காக காத்திருந்த மாணவியை ஏற்றாமல் அரசு பேருந்தின் பின்னால் ஓடவிட்டு அலட்சியமாக செயல்பட்ட ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். வாணியம்பாடியை அடுத்த கொத்தக்கோட்டை நிறுத்தத்தில் பள்ளிக்கு செல்வதற்காக மாணவி ஒருவர் தனது தாயாருடன் காத்திருந்தார். அப்போது ஆலங்காயம் செல்வதற்காக வந்த அரசு பேருந்து மாணவி அருகே நிற்பது போல் வந்துவிட்டு விருட்டென்று சென்றது. இதை சற்றும் எதிர்பார்க்காத அந்த மாணவி பள்ளி பையை சுமந்தபடி பேருந்து சென்ற வேகத்திலேயே துரத்தி ஓடி பேருந்தை நிறுத்தச் செய்தார். இந்த காட்சிகள் அடங்கிய வீடியோ சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. மாணவியை ஓடவிட்டு அலைக்கழித்த அரசு பேருந்து ஓட்டுநர் நடத்துனரின் செயலுக்கு கண்டனங்கள் எழுந்தன. இதனையடுத்து அலட்சியமாக செயல்பட்ட அரசு பேருந்தின் ஓட்டுநர் முனிராஜ், நடத்துனர் அசோக் ஆகியோரை சஸ்பெண்ட் செய்து போக்குவரத்து துறை உத்தரவிட்டுள்ளது.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.